கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான சமாதானமும் கிருபையும் உங்களுக்கு உண்டாக கடவுது. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு ரூம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த ரூமுக்குள்ளே, அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போகணும். அப்படி அந்த வீடு பூட்டி இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே போகணும்னு சொன்னால் ஒரு சாவி நமக்கு தேவைப்படும். சாவி இல்லாமல் பூட்டை திறந்து கதவை திறந்து நம்ம உள்ளே போக முடியாது. அது போல தான் நம் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு, ஆசீர்வாதம் அப்படி சொல்றதை காட்டிலும் நம் தேவனிடத்தில் அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒரு சாவி வேணும். அதுதான் விசுவாசம்ன்ற சாவி. ஹல்லேலூயா. விசுவாசம் அதாவது நம்பிக்கை அப்படின்றது வேற, விசுவாசம் அப்படின்றது வேற. கிறிஸ்தவர்களாகிய நம்மை எப்படி நம்ம சொல்கிறோம், நம்ம வந்து சொல்கிறோன்னா, மற்றவங்க இது எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், விசுவாசி. நம்மெல்லாம் கிறிஸ்துவை தேவன் என்று விசுவாசிக்கிறோம். அதனால நமக்கு பேர் விசுவாசி. நாம் எல்லாரும் யாருன்னா விசுவாசி. ஆரம்ப நிலையில கடவுளுக்குள்ள நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் விசுவாசிகளாக இருப்போம். அப்புறம் அவருடைய இரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்டு, நம் பாவங்கள் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாய் நாம் மாறும்போது, கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்து நாம் மாறும்போது அவருடைய பிள்ளையாய் மாறுகிறோம். அல்லேலூயா. அப்போ இந்த விசுவாசின்ற ஸ்தானத்துல இருந்து அவர் பிள்ளையா போறோம், ஆண்டவருடைய பிள்ளையா போறோம். அப்புறம் ஆண்டவருக்கு என்று நாம் ஓடும்போது, வேலை செய்யும் போது, கர்த்தருக்காக நாம் எழும்பி நிற்கும் போது நாம் ஊழியக்காரியாய் ஊழியக்காரனாய் நாம் நிற்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, ஊழியக்காரனுக்கும் ஊழியக்காரிக்கும், ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் அந்த காலத்தில் நான் வேறுபாடை காட்டுவேன்னு சொல்றாரு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் அந்த விசுவாசம் அதுதான் முதல் நமக்கு சாவி. முதல்ல நம்ம அங்கதான் நுழையிறோம். ஆண்டவரிடத்துல விசுவாசம் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல எங்க நுழையிறோம்னா தேவனிடத்துல நுழையிறோம். சரியா? அப்போ இந்த விசுவாசம்ன்றது எப்படிப்பட்டது? நம்பிக்கைன்றது நம்புறோம், இயேசுவை நம்புறோம், அவர் ஒரு தெய்வம்ன்றதை நம்ம நம்புறோம். அவர் எனக்காய் இந்த பூமிக்கு வந்தாரு, என் பாவங்களுக்காய் சிலுவை சுமந்தாரு, என் பாரங்களை அவர் ஏற்றுக்கொண்டாரு, அவர் மீண்டும் வருவாரு. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம என்ன சொல்றோம்னா நம்புறோம், அவர் நாமத்தை நம்புறோம். நம்பிக்கை வேறு, விசுவாசம் வேறு. அப்போ விசுவாசம் என்பது என்னன்னா காணப்படாதவைகளின் நிச்சயம்.
நம்ம பார்க்கல, ஆனா நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எண்றோம். அப்ப இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நாம் அந்த காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. இப்ப விசுவாசம் என்ன தெரியுமா? நான் பரலோகத்துக்கு போவேன், ஆண்டவரை பார்ப்பேன். இது விசுவாசம்தான். விசுவாசிக்கிறோம், நான் போவேன், கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து நம்ம விசுவாசிக்கிறோம். இப்ப புரியுதா? சரி, இந்த விசுவாசம் இல்லாத போது எப்ப இல்லாம போகும் தெரியுமா? சூழ்நிலையை பார்க்கும்போது விசுவாசம் போயிடும். அன்னைக்கு கப்பல்ல கடல்ல அவங்க படகுல போய்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் நித்திரையா இருந்தார்னு எழுதியிருக்கிறது. அப்ப பேதுரு அந்த பயங்கரமாய் கடல் அலையில பயங்கரமான கடல் அலைகள் வீசுறது, படகு கவிழத்தக்க விதமாய் இடி மின்னல் காற்று அடிக்குது. அப்போ இவங்கெல்லாம், ஐயரே நீ பயமா இல்லையா, நாங்களாம் மடிய போகிறோம்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் என்ன ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா? அற்ப விசுவாசியே. அவன் நாங்க மடிய போகிறோம்னு சொன்ன நேரத்தில் ஆண்டவர் சொன்னது அற்ப விசுவாசியன்னு சொல்லி காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டுகிறார். அந்த நேரம் அது அமைதலாயிற்று. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், எல்லையில்லாத ஒரு இல்லை, ஒண்ணுமே இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்களும் அவங்கள போல நீங்க வந்து அவ்விசுவாச வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருக்கிறீர்களா? நம்பிக்கை இல்லாத வார்த்தைகளை நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறீர்களா? இல்லை பிரியமானவர்களே, அற்ப விசுவாசம் நமக்கு வேண்டாம். விசுவாசம் இருக்கு, ஆனா அற்பம். அற்பம்னா என்ன? ரொம்ப கொஞ்சம், அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. முழு விசுவாசம், 100க்கு 100 விசுவாசம் இருக்கும்போது அது அப்படியே நடக்கும் நிச்சயமாக. அந்த விசுவாசத்தில் நாம் விசுவாசிகளாய் நாம் இருக்க வேண்டும் பெருமாள். அந்த விசுவாசத்தின் மூலமாக தான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். மனுஷங்களை நம்புறதுனாலேயோ, சூழ்நிலையை பார்த்த உடனே நம்ம வந்து நம்ம சுயத்தினாலேயோ ஒரு அற்புதமும் நமக்கு வராது, கிடைக்காது. நம்ம ஆண்டவரனுடைய வல்லமையை நம்ம எவ்வளவு நம்ம வேதத்துல அறிஞ்சிருக்கிறோம். அவருடைய வல்லமையை உண்மையாய் அறிந்தவர்கள் விசுவாசத்தில் குறைய மாட்டாங்க நிச்சயமா. அவங்க வல்லமையை சரியா தெரியாதவங்க பயப்படுவாங்க. அப்ப விசுவாசிகள் நல்லா அவருடைய வல்லமையை தெரிஞ்சவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என் கூட இருப்பதினால், இயேசு என் கூட இருப்பதினால் பயப்பட மாட்டேன். தைரியமா பாட்டு பாடுவாங்க. ஏன்னா இயேசு என் கூட இருக்கிறாரு, இயேசு இருக்கிறாருப்பா, ஆனா அவர் என் கூட இருக்கிறாரு. அந்த விசுவாசம், அந்த விசுவாசம் தான் அற்புதத்தை கொண்டு வரும். நம்ம பக்கத்துல பண பலம் அல்ல, மனிதர்களுடைய பலம் அல்ல, நம் விசுவாசம் நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும், அற்புதத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. அதாவது ஒரு பெரிய ஒரு போர் நடக்குது. ஆனா விசுவாசம் உள்ளவனாய் நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லி துதித்து கொண்டு போகிறாங்க. ஆண்டவரை துதிப்பதற்காக 4000 துதி வீரர்களை வைத்துட்டு அவங்க வந்து ரொம்ப நிறைய, இவங்களை விட ஜனம் அதிகம், யுத்த வீரர்களினுடைய எண்ணிக்கை அதிகம், இவங்ககிட்ட அவங்கள விட கம்மியா இருக்கு. ஆனாலும் ஆண்டவர் மேல் வைத்த விசுவாசத்தினால இவர் என்ன பண்றாருன்னா 4000 துதிக்கும்படியாய் அவர் ஆட்களை நியமித்து முன்னால போறாரு. கர்த்தர் நல்லவர் என்று அவங்கெல்லாம் அவர் கிருபை என்றும் உள்ளது என்று விசுவாசத்தோடு பாடிக்கொண்டு செல்கிறார்கள். ஜெயம் இவர்களுக்கு. அல்லேலூயா. விசுவாசம் உள்ளவங்க தேவனை துதிப்பாங்க. அதுதான் இதை சொன்னது. நம்ம ஒரு பிரச்சனை வருதா உடனே முழங்கால் போட்டு தேவனை துதிக்க வேண்டும். பிரியமானவர்களே, துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் துதிக்கும் போதே நமக்கு நம்மளுடைய ஆசீர்வாதத்தின் தடையா இருக்கின்ற தடைக்கற்களும் சுவர்களும் நொறுங்கி விழுகின்றன. எப்படி எரிகோ மதில் நொறுங்கி விழுந்தது போல. எரிகோ மதில் எப்படி நொறுங்குச்சு? ஆண்டவரை துதிச்சாங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்னு சொன்னாங்க. ஆண்டவரை துதிச்சாங்க. அவர் கிருபைதான், அவர் கிருபையை கொண்டாடினாங்க. சுத்தி வராங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே பண்ணல. கையில எதையும் எடுக்கல, ஆயுதம் எடுக்கல, எதுவும் பண்ணல. விசுவாசம். கர்த்தர் சொன்னபடி செய்யும் போது அந்த எரிகோ மதில் கோட்டை துதியினால் இடிந்து விழுந்தது. இன்றைக்கும் கீழ்ப்படிதலோடு நாம் தேவனுடைய சத்தியத்துக்கு எப்படி வேணா சத்துரு நம்மளை மிரட்டலாம், எப்படி வேணா சத்துரு நம்மளோட போராடலாம், நமக்கு நம்ம பயமுறுத்தலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் உண்மையிலேயே விசுவாசம் உள்ளவர்களாய் உண்மையான விசுவாசியாய் இருந்தால் கர்த்தருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நாம் தேவனை துதித்து ஜெயம் பெறலாம். நம்ம பயப்பட மாட்டோம். இதுதான் விசுவாசம். இந்த விசுவாசத்தில் நாம் இருக்கும்போது நிச்சயமாக அற்புதங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். என்னோட இது சொல்லணும்னா உண்மையில என்னோட பையன் வந்து காலேஜ் முடிச்சு வெளியே வரும்போது அநேக பாடத்தில் அரியர் வச்சுட்டு வந்தான். ஆனால் நான் அவனோட ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் முழங்காலில் நின்று அந்த 3 மணி நேரம் நான் ஜெபிப்பேன். அவனோட ப்ரேயரில் ஆண்டவரை விசுவாசித்து, அவனை நம்பலை, ஆண்டவரை விசுவாசித்து விசுவாசித்து முழங்கால் போட்டு முழங்கால் போட்டு 3 மணி நேரம், அவன் அங்கே 3 மணி நேரம் எழுதுறானோ எழுதலையோ, நான் இங்கே ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பேன், உபவாசம் ஜெபம் பண்ணுவேன், இது பண்ணுவேன். ஆனால் எல்லா வருஷங்களும் ஓடின, ரிசல்ட் வந்தது, அவன் அத்தனை பாடத்தில் தோற்று போனான். ஆனாலும் நான் கலங்கலை. என் விசுவாசம் என்னன்னா, ஆனால் கேட்பேன் சில நேரம், ஆண்டவரே நான் அவ்வளோ ஜெபிச்சனே, அவ்வளோ நான் ஜெபிச்சனே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்பேன், சொல்லுவேன். ஆனாலும் என் தேவன் அந்த விசுவாசத்தை கனப்படுத்தும்படியாய் அத்தனையும் ஒரே வருஷத்துல கிளியர் பண்ணி கையில பட்டம் வாங்குவதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்தார். பிரியமானவர்களே, அது அவரோட சுத்த கிருபை, கிருபை. ஏன்னா என் பிள்ளை, நான் நினைக்கிறேன் அநேக வருடங்களுக்கு அப்புறம், உடனே கூட இல்லை, அடுத்த வருஷமே இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் இல்லை, அநேக வருடங்களுக்கு அப்புறம் இப்போ தேவன், அப்ப நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்னா, என் தேவன் என் விசுவாசத்தை அவர் கனப்படுத்தினார். அவனுக்காக பாஸ் ஆக்கல, நிச்சயமா சொல்லுவேன், எனக்காக தான் பாஸ் ஆக்கினார். ஏன்னா நான் அவ்வளவு விசுவாசத்தோடு என் தேவனை நான் துதித்தேன், தேடினேன், பிரேயர் பண்ணினேன். இரவும் பகலும் என் தேவனிடத்துல விசுவாசமுள்ளவளாய் ஜெபித்தேன். கர்த்தர் அப்படியே, அது காலங்கள் கடக்கலாம். உங்களுக்கு ஒன்று சொல்றேன், விசுவாசத்தை விட்டுறாதீங்க. நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன், நடக்கல போப்பா அப்படிங்காதீங்க, நடக்கும். விசுவாசத்தை நாம் இழந்து விடாதபடிக்கு. அதுதான் ஆபிரகாம விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்றோம். ஏன் 25 வருஷம் கழிச்சு கர்த்தர் சொல்லிட்டாரு, 25 வருஷம் கழிச்சு அவர் குழந்தை பிறக்குது. 99 வயசுல குழந்தை பிறக்குது. அப்போ அவர் விசுவாசத்தை இழக்கல இல்லை, அதனால அவரை விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்றோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நிச்சயமா நடக்கும். நீங்க எதெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ 100க்கு 100 நம்பி விசுவாசிக்கணும். நம்பாம நடந்தா நடக்கட்டும் நடக்கட்டும் இல்லை, நம்பி என் தேவனால் கூடும் என்று நம்பி நீங்கள் விசுவாசித்த காரியங்கள் நிச்சயமாக 100க்கு 100 நிறைவேறும். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள். இது ஒரு அற்புதம் தான் என் வாழ்க்கையில. 19 அரியர்ல வெளியே வந்த பிள்ளைக்கு அத்தனையும் ஒரே வருஷத்துல கிளியர் பண்ணி வந்தான், அதுவும் பல வருடங்கள் கழித்துன்னு சொன்னா அது அற்புதம் தான், அதிசயம்தான். அவன் கூட வெளியே வந்த நிறைய பேர் இன்னும் பாஸ் ஆகலை, அதாவது அந்த சர்டிஃபிகேட் இன்னும் வாங்கலை. ஆச்சரியம்தான். இது உண்மையிலேயே என்னுடைய விசுவாசத்தினால் வந்த பலன், வந்த ஒரு அதிசயம், ஆச்சரியம், அற்புதம்.
அதனால விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க. என் பிள்ளை ரட்சிக்கப்படலையே, இவன் திருந்தவே மாட்டான்னு நினைக்காதீங்க பிரியமானவர்களே. அவனை கொண்டு ஆண்டவர் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்க போகிறது. அதனால தான் பிசாசு அவனை இப்போ இவ்வளவு பாடுபடுத்திக்கிட்டு இருக்கான். விசுவாசத்தை விட்டுறாதீங்க. அப்பா அவன் உம்ம பிள்ளை, அவன் உமக்குரியவன், நீர் பார்த்துக்கொள்ளும், யெகோவா ஈரே, நீர் அவனை பார்த்துக்கொள்ளும், உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக. அவ்வளவுதான். அவர் சித்தம் நிறைவேறும். எப்போது? ஏற்ற வேளை வரும்போது அவர் சித்தம் நிச்சயமாக நிறைவேறும். நம் பிள்ளைங்க வாழ்க்கையில நிறைவேறும் பிரியமானவர்களே. நம் குடும்ப வாழ்க்கையில நம்ம எல்லாவற்றிலும் அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அந்த விசுவாசம் இருந்தா போதும். நம்மளை இயேசு கைவிட்டுருவாரு அப்படின்ற ஒரு நிலைமை நமக்கு வந்தா அற்புதம் நடக்காது. ஒன்னே ஒண்ணு, அது மட்டும்தான் இருக்கணும், அவர் நம்மை கைவிட மாட்டார். தகப்பன் தன் பிள்ளை, அவர் சொல்றாரு, தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். அவர் நம்மளை கைவிட மாட்டார். மனிதர்கள் எல்லாம் மாறலாம், கர்த்தர் மாறாதவர். அவர் இன்னைக்கு இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நம்மளை கைவிடாதவராக இருக்கிறார். இந்த விசுவாசம் நமக்குள்ள இருந்துட்டா போதும் பிரியமானவர்களே. இந்த விசுவாசம் எப்படி இருக்கணும் தெரியுமா? நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க, பாடுறேன் பாருங்க. விசுவாசமே என் சுவாசமே, அல்லேலூயா. விசுவாசமே என் சுவாசமே, நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத, நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறிடாத என் தேவன் ஒரு போதும் என்னை கைவிடார், என் தேவன் ஒரு போதும் என்னை கைவிடார். விசுவாசமே என் சுவாசமே, விசுவாசமே என் சுவாசமே. ஆம் பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது நம் சுவாசத்தை போன்று இருக்க வேண்டும். இப்போ நமக்கு சுவாசம்ன்றது இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். எப்ப மூச்சு நிக்குதோ அன்னைக்கு இந்த உயிர் போச்சு இல்லையா? அது போலதான் இந்த விசுவாசம் மூச்சை போல அந்த மரிக்கும் வரையிலும் அந்த கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் உயிர் இருக்கும். அது போல நம் விசுவாசங்கள் இருக்கிற வரைக்கும் தான் அற்புதங்கள் நடக்கும். விசுவாசத்தை விட்டுட்டோம், அற்புதம் நடக்காது. நம் விசுவாசம் எப்படி இருக்கும்னா சுவாசத்தை போல. விசுவாசமே என் சுவாசமே.
ஹல்லேலூயா. அதனால எந்த நிலைமை இருந்தாலும், உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைங்க படிப்பாக இருக்கட்டும், உங்கள் எதிர்காலமாக இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்கள் ரட்சிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், சூழ்நிலையை பார்க்கவே பார்க்காதீங்க. கணப்பொழுதில் மாற்றுகின்ற சூழ்நிலையை மாற்றுகின்ற தேவன் மீது உங்கள் விசுவாசத்தை வைங்க. தண்ணீரின் மேல், கடல் மீது தரை போல நடந்த கர்த்தருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைங்க. வார்த்தைகளால் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மீது விசுவாசம் வைங்க. அவர் நாமத்தின் மீது விசுவாசம் வைங்க. ஒரு நாள் விசுவாசத்துல குறைஞ்சிடாதீங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நம் வாழ்க்கையில தேவனுடைய மகிமையை பார்க்கணும்னா விசுவாசம்தான் அவசியம். கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு காரியம் விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். அந்த விசுவாசமே நமது சுவாசமாய் மாற வேண்டும். ஒரு கணப்பொழுது மூச்சு நின்னாலும் நமக்கு ஜீவன் இல்லை. அது போலதான் விசுவாசம் இல்லைன்னா நித்திய ஜீவன் இல்லை. பிரியமானவர்களே, விசுவாசத்தில் நாம் உறுதியாய் நிற்போம், அசையாது இருப்போம். தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். அற்புதங்களும் அடையாளங்களும் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். God bless you. நான் ஒரு பிரியமானவர்களே, ஒரு லைவ் ப்ரோக்ராம் ஒன்று போட போகிறேன். அதில் நாம் வந்து ஜெபிக்க போகிறோம். தேசத்திற்காக ஜெபிக்க போகிறோம், சபை மக்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய விண்ணப்ப குறிப்பை அந்த லைனில், ஆன்லைனில் வந்தீங்கன்னா, லைவில் வந்தீங்கன்னா உங்களுடைய ஜெப குறிப்பை நீங்கள் பேர் சொல்லி எழுதுங்க. என்ன குறிப்புனாலும் எழுதுங்க, சரிங்களா? ஆனால் நாம் அதற்கென்று ஜெபிக்கிறோமோ ஜெபிக்கலையோ, நாம் தேசத்திற்காய் ஜெபிக்க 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 கர்த்தருடைய கண்கள் அந்த ஜெப குறிப்பை பார்த்து நிச்சயமாக அதற்கு பதில் வரும். பிரியமானவர்களே, யோபு எப்படி தன் நண்பர்களுக்காய் ஜெபிக்கும் போது அவன் சிறையிருப்பு மாறிற்றோ, இன்றைக்கும் உங்களுடைய சிறையிருப்பு, உங்கள் பிள்ளைகளின் சிறையிருப்பு எந்த காரியத்தில் இருந்தாலும் அந்த சிறையிருப்பு மாறி 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். இது வந்து கர்த்தருக்குரிய ஒரு காலம். இது வந்து கொண்டாடுறது இல்லை. லைவ்ல வந்து இந்த அப்படி பண்றது அது மாதிரி இல்லை. நம்மளுடையது தேவனுடைய, என்ன சொல்றது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரிய காரியங்கள். அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்களும் இதுல நிச்சயமா இணைவார்கள். நான் நம்புறேன். தேவனிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். அதனால இந்த லைவ்ல கர்த்தருக்கு சித்தமானால் நீங்க இணைங்க. அது எப்பன்னு நான் இன்னும் முடிவு பண்ணாதனால ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை லைவ் நான் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியாமல் போகக்கூடாது. அதனால ஜாயின் பண்ணிக்கிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஜாயின் பெல் அந்த பட்டன் இருக்கும்ல, அதையும் டச் பண்ணுங்க. நான் லைவ் ஆரம்பித்த அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you.